பிலாத்து கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாங்க. அவரை சிலுவையில் அறைய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய எய்ம். இந்த பிரதான ஆசாரியரும் மூப்பர்களும் சேர்ந்து அந்த திட்டத்தை செய்ய முடியாது. சோ பிலாத்து கிட்ட சொன்னா பிலாத்து மூலம் சிலுவையில் அறைஞ்சிருவாங்க, அறையப்பட்டுருவாரு அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட கொண்டு போனாங்க. அப்பதான் கேக்குறான், ஆமா நான் என்னப்பா யூதனா, என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களே, நீ என்னதான் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு பிலாத்து. அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு பாருங்க. இயேசு, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியது அல்ல. நான் உலகத்துக்கு வந்திருக்கிறேன், உலகத்துக்கு வந்திருக்கிறேன், பிதாவினால் அனுப்பப்பட்டு வந்திருக்கிறேன். என்னுடைய ராஜ்யம் உலகத்துக்குரியதில்லை, இந்த உலகத்துக்குரியதில்லை, இவ்வுலகத்துக்குரியதல்ல. ஒருவேளை இந்த உலகத்துக்குரியதா இருந்தால் என்னுடையவர்கள் உம்மிடத்தில் என்னை ஒப்புக் கொடுக்காதபடிக்கு என் ஊழியக்காரர்கள் போராடி இருப்பார்கள். அப்போ உலகத்தார் தான் போராடுவாங்க. இந்த யூனியன்லாம் வச்சுட்டு போராடுறாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் உலகத்தார் செய்யற வேலை. என்னுடைய ராஜ்யம் உலகத்துக்குரியது அல்ல. என்னுடைய ராஜ்யம் உலகத்துக்குரியதா இருந்தால் என்னுடைய ஊழியக்காரர் உம்மிடத்தில் என்னை ஒப்புக்கொடாதபடிக்கு போராடி இருப்பார்கள். அப்போ இந்த போராடுற வேலைலாம் யார் வேலை தெரியுமா? இந்த உலகத்தார் வேலை. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் கம்பெனிஸ்ல இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துல இருப்பாங்க. ஆனா யூனியன்ல இருப்பாங்க. யூனியன்ல இருந்து அது இதுன்னு சொல்லி ரொம்ப கலாட்டா பண்ணுவாங்க. ஏங்க, நமக்கும் யூனியனுக்கும் சம்பந்தம் இல்லை. நம்ம தான் உலகத்தார் இல்லையே, நம்ம தான் உலகத்தார் இல்லையே. யூனியன்லாம் சேரக்கூடாது. யூனியன்ல நம்ம தேவனுடைய பிள்ளைகள் சேரவே கூடாது. அது உலக ஏன் சேர்றாங்க? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம எல்லாம் மொத்தமா கேட்கலாம் தான். வேதம் என்ன சொல்லுதுன்னா, மேல அதிகாரிகளுக்கு எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியணும் தான் வசனம். எல்லா அதிகாரமும் தேவனால் கொடுக்கப்பட்டது. அப்ப உலகத்துல இருக்கும்போது பரிசுத்தவான்கள் இந்த மேல அதிகாரிகளுக்கு எல்லாம் கீழ்ப்படியாம அவங்களுக்கு விரோதமா மேல நின்னு கொடி பிடிக்கிற வேலை எல்லாம் வைக்க கூடாது. யூனியன்ல எல்லாம் இருந்து கொடி பிடிக்கிற வேலையை வைக்க கூடாது. அப்படி செஞ்சா தேவனால் நியமிக்கப்பட்ட அதிகாரத்திற்கு நம்ம எதிர்த்து நிற்கிறோம் அர்த்தம்.